வணக்கம், welcome to ThatzTube channel. நான் உங்கள் ராதாரவி. இந்த வீடியோவில் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான certificate, அதாவது deserted woman certificate எப்படி அப்ளை பண்ணி நம்ம வாங்கிக்க போகிறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி, மெயின் எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கணவனை விட்டு பிரிஞ்சு ஒரு மினிமம் வந்துட்டு அஞ்சு வருஷத்துக்கு மேலேயாவது வந்துட்டு அந்த பெண்கள் இருந்திருக்கணும். ஸோ இப்படிப்பட்ட பெண்களுக்கு வந்துட்டு இந்த certificate வந்துட்டு நாம் எப்படி அப்ளை பண்ணி வாங்கிக்கிறலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ இதனால் என்னென்ன பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய நிறையா ஸ்கீம்ஸ்லாம் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு போய் சேரும். ஸோ இதை எப்படி நாம் இ சேவை மையத்துக்கு நேரடியாக போகாமல் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுறோம் அப்படின்றதான் பார்க்குறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன இன்ஃபர்மேஷன் சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். நம்ம சேனலுக்கு நீங்கள் நியூ யூஸராக இருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்னு செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Deserted woman certificate, அதாவது கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான certificate டவுன்லோட் பண்ணுறதுக்காக நாம் இ T N E Sevai dot T N dot G O V dot I N அப்படின்ற வெப்சைட்டுக்கு வந்திருக்கேன். இந்த வெப்சைட்டோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அது மூலமாக கூட வந்துட்டு ஓப்பன் பண்ணி வந்துக்க முடியும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பயனாளர் உள்நுழைவு அப்படின்ற ஆப்ஷனை பயன்படுத்தி நான் சைன்இன் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா T N E Sevai dot T N dot G O V dot I N அப்படின்ற வெப்சைட்டில் நம்ம எப்படி ஒரு யூஸரை க்ரியேட் பண்ணுறது, தென் எப்படி கேன் நம்பரை க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. Then login with mobile number அப்படின்ற ஆப்ஷனை சொல்லி நான் வந்துட்டு லாகின் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போது இந்த சைட்டில் என்னோடய ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரை நான் இங்கே கொடுத்துக்கிறேன். ஸோ கொடுத்ததுக்கப்புறம் ஜெனரேட் ஓடிபி அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை நம்ம இங்கே என்ட்ரு பண்ண வேண்டியது இருக்கும். ஒன்ஸ் ஓடிபியை சக்ஸஸ்ஃபுல்லாக என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெரிஃபை ஓடிபி அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் வைஸில் நீங்கள் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்படின்ற ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் பார்த்தீங்க அப்படின்னா R E V one zero five deserted woman certificate அப்படின்ற ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய பேஜை நீங்கள் ஜஸ்ட் மேக்ஸிமைஸ் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமைஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Service description and supporting documents. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி ருபீஸ் பே பண்ண வேண்டியது இருக்குது. இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு நமக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃபோட்டோ தேவைப்படுது, தென் வந்துட்டு ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸ் தேவைப்படுது, தென் ப்ரூஃப் ஆஃப் மேரேஜ் தேவைப்படுது, then self declaration of applicant, then proof of desertion on or F I R detail கேட்குறாங்க. ஸோ அவங்க வந்துட்டு கணவரை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கான டீட்டெயில் கேட்குறாங்க, இல்லாட்டி வந்துட்டு அவங்க எஃப்ஐஆர் டீட்டெயில் கேட்குறாங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ஒன்ஸ் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்கேன் பண்ணி. தென் ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு R E V one nought five deserted woman certificate apply பண்ணுறதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் கேட்குறாங்க. தென் இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நாம் எந்த ஒரு சர்டிஃபிகேட்டையுமே அப்ளை பண்ணுறதுக்கு இந்த டிஎன் இ சேவையில் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா can number அப்படின்ற ஒன்று தேவை. ஸோ can number எப்படி க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை அந்த லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே ஆல்ரெடி என்கிட்ட can number இருக்கிறதுனால கீழே கொடுத்துருக்க ஏதாவது ஒரு ஆப்ஷன்ஸை நான் யூஸ் பண்ணி என்னோடய கேன் நம்பரை நான் ரெட்ரீவ் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே வந்து நான் என்னோடய அப்ளி மொபைல் நம்பரை கொடுத்து நான் என்னோடய கேன் நம்பரை ரெட்ரீவ் பண்ணிக்கிறேன். ஸோ கொடுத்ததுக்கப்புறம் நான் சர்ச் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துக்கிறேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு என்னோடய ரெஜிஸ்டர் can numbers எல்லாமே டீட்டெயில் வந்துடுச்சு அது. ஸோ இதில் வந்துட்டு ப்ரிஃபர்ட் can டீட்டெயில்ஸை நான் செலக்ட் பண்ணிவிட்டு தென் ஜெனரேட் ஓடிபி அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ ஒன்ஸ் கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒன் செகண்ட் ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை நீங்கள் இங்கே டைப் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் ஓடிபி அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. தென் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு you have successfully verified O T P அப்படின்னு சொல்லிட்டாங்க. தென் ப்ரொசீட் அப்படின்ற பட்டனில் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா deserted woman certificate அப்ளை பண்ணுறதுக்கான ஃபார்ம் ஒன்று ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ இந்த ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் can detail create பண்ணும்போதே வந்துட்டு யாருக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அவங்களோட எல்லா டீட்டெயிலையுமே கொடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க திருமதியாக இருக்கணும், தென் ஃபீமேலாக இருக்கணும். அவங்க வந்துட்டு கணவரை விட்டு பிரிஞ்சு minimum deserted woman certificate apply பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபீமேலாக இருக்கணும். தென் பார்த்தீங்க அப்படின்னா கணவரை விட்டு பிரிஞ்சு ஒரு அஞ்சு வருஷம் இருக்கணும். கரண்ட்டாக வந்துட்டு மேரேஜ் ஆகிருக்கக்கூடாது. ஸோ ஆல்ரெடி மேரேஜ் ஆகி அந்த மேரேஜில் வந்துட்டு பிரிஞ்சிருந்து அஞ்சு வருஷம் ஆயிருந்திருக்கணும். இப்போ கல்யாணம் பண்ணாமல் இருந்திருக்கணும். ஸோ இந்த க்ரைட்டீரியா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஸோ உங்களோட அப்ளிகண்டோட டீட்டெயிலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கேன் நம்பரை க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் can நம்பரை க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே மேரேஜ் டீட்டெயில்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் மட்டும் தான் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மேலே கொடுத்துருக்க எல்லா டீட்டெயிலுமே வந்துட்டு can can நம்பரை க்ரியேட் பண்ணும்போது கொடுத்த டீட்டெயிலை வச்சு ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிடுவாங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் கேன் நம்பரை க்ரியேட் பண்ணும்போதே வந்துட்டு அவங்க வந்துட்டு ஹஸ்பண்டை விட்டு அஞ்சு வருஷம் பிரிஞ்சு இருந்திருக்கணும், இப்போது கல்யாணம் பண்ணாமல் இருக்கணும். ஸோ இந்த க்ரைட்டீரியாலாம் பார்த்து நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அப்படி கொடுத்தா மட்டும்தான் வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு போகும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு இந்த ஸ்டெப்பே வந்துட்டு ஸ்டாப் ஆகிடும். ஸோ இப்போ மேரேஜ் டீட்டெயில்ஸ் மட்டும் நம்ம ஃபில் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ மேரேஜ் நடந்த டேட்டை கொடுத்துக்கோங்க. தென் பார்த்தீங்க அப்படின்னா டியூரேஷன் ஆஃப் செப்பரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் ஃபைவ் இயர்ஸ் இருக்கணும். ஸோ நீங்கள் எவ்வளோ இயர்ஸ் அப்படின்றத உங்களோட அப்ளிகண்ட்டோட டீட்டெயிலை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. தென் ஹஸ்பண்டோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பேரை கொடுத்துக்கோங்க. தென் இங்கே கணவர் பெயர் அப்படின்னு இருக்குது. ஸோ நீங்கள் இங்கிலீஷில் டைப் பண்ணிட்டு ஒன்ஸ் ஸ்பேஸை ப்ரெஸ் பண்ணால் போதும், தமிழில் ஆட்டோமேட்டிக்காக கன்வெர்ட் ஆயிரும். இப்போ வந்துட்டு உங்களுக்கு கல்யாணம் ரீமேரிட் ஆயிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நோ கொடுத்துக்கோங்க. எஸ்னு கொடுத்தீங்க அப்படின்னாலும் வந்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகாது. தென் வந்துட்டு என்ன பர்பஸ்க்காக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ என்ன பர்பஸ்க்காக அப்ளை பண்ணுறீங்களோ அந்த பர்பஸ் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஒன்ஸ் எல்லாத்தையுமே கரெக்டாக அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு தென் சப்மிட் அப்படின்ற பட்டனில் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்க. ஸோ இந்த ஒரு அஞ்சு டாக்குமெண்ட்டையுமே வந்துட்டு நாம் இங்கே வந்துட்டு அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும் ஒன் பை ஒன்னாக. So first photo document number one அப்படின்னு கொடுத்துட்டு ஆட் கொடுத்துட்றேன். தென் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அப்லோட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இதே மாதிரி வந்துட்டு மிச்சம் இருக்க நாலு டாக்குமெண்ட்டையுமே வந்துட்டு நாம் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கிறணும். தென் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸ், ஸோ அதுக்கான டாக்குமெண்ட் நம்ம இங்கே கொடுத்துக்கிறணும். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நேட்டிவிட்டி certificate கூட கொடுக்கலாம். தென் ஆட் கொடுத்துட்டு ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸ் கொடுத்துட்டு தென் அப்லோட் கொடுத்துக்கோங்க. ப்ரூஃப் ஆஃப் மேரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களோட இன்விடேஷன் அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். ஸோ ப்ரூஃப் ஆஃப் மேரேஜ் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. டாக்குமெண்ட் நம்பர் த்ரீ அப்படின்னு கொடுத்துட்டு தென் ஆட் கொடுத்துக்கோங்க. அப்லோட் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. தென் இங்கே செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகண்ட் அப்படின்னு சொல்கிற ஒரு ஃபார்ம் க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ அந்த ஃபார்ம் இப்போ டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. அந்த அந்த ஃபார்மை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நாம் கொடுத்துருக்க கேன் டீட்டெயிலை வச்சு நாம் அப்ளை பண்ணுறதுக்கான எல்லா டீட்டெயிலுமே வச்சு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் க்ரியேட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஒன்ஸ் இதை ரீட் பண்ணி பார்த்துட்டு நாம் இங்கே கீழே சிக்னேச்சர் ஆஃப் the applicant அப்படின்ற இடத்துல சைன் பண்ணிவிட்டு ஒன்ஸ் நாம் வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு ஸ்கேன் பண்ணி இதை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் சிஸ்டம்லேயே சைன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அடூப் அப்படின்ற டூலை பயன்படுத்தி உங்களால் வந்துட்டு சிஸ்டம்லேயே வந்துட்டு சைன் பண்ணிக்கிற முடியும். சைன் பண்ணி நீங்கள் எகைன் வந்துட்டு இதை அப்லோட் பண்ணுறது மாதிரி இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் செல்ஃப் டிக்ளரேஷனை எகைன் வந்துட்டு அப்லோட் பண்ணிக்கோங்க. அங்கே டாக்குமெண்ட் நம்பர் ஃபோர் கொடுத்துக்கோங்க. தென் ஆட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துட்டு இங்கே செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்படின்றத செலக்ட் பண்ணிட்டு அப்லோட் அப்படின்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நாலு டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மேண்டேட்ரி. ஸோ இந்த நாலு டாக்குமெண்ட்டை தவிர்த்து இந்த proof of desertion or F I R detail கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு கணவரை விட்டு பிரிஞ்சதுக்கான சான்றிதழ், அதாவது நீங்கள் கேஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த எஃப்ஐஆர் டீட்டெயில் அதெல்லாம் வந்துட்டு கொடுக்கலாம். ஸோ அது ஆப்ஷனல் தான், நீங்கள் ஆட் பண்ணணுன்னா ஆட் பண்ணிக்கலாம். தென் எல்லா டீட்டெயிலையுமே வந்துட்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேக் பேமெண்ட் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனில் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ மேக் பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ டிரான்சாக்ஷன் நம்பர், தென் கஸ்டமரோட நேம் எடுத்து கொடுத்துருக்காங்க, அவங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. என்ன சர்வீஸ்க்காக அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா R E V one nought five deserted woman சர்டிஃபிகேட்டுக்காக apply பண்ணியிருக்கோம் அப்படின்றது இருக்குது. தென் பேமெண்ட் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்காக வந்துட்டு ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் வந்துட்டு பே பண்ண சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் ரீட் பண்ணி பார்த்துட்டு I agree terms and conditions அப்படின்ற ஆப்ஷன் மேலே டிக் கொடுத்துட்டு நீங்கள் மேக் பேமெண்ட் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனில் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பேமெண்ட் கேட்வே ஒன்று க்ரியேட் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிக்ஸ்டி ருபீஸை கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி கட்டிக்கலாம், தென் டெபிட் கார்டு யூஸ் பண்ணி கட்டிக்கலாம், then debit card plus A T M பின்னை யூஸ் பண்ணி நாம் இந்த அமௌண்ட்டை பே பண்ணிக்கிற முடியும். தென் இன்டர்நெட் பேங்கிங் இருந்தது அப்படின்னா நீங்கள் இன்டர்நெட் பேங்கிங் மூலமாக கூட இந்த சிக்ஸ்டி ருபீஸை வந்துட்டு பே பண்ண முடியும். தென் கியூஆர் கோடை உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி இந்த அமௌண்ட்டை ச நீங்கள் பே பண்ணிக்கலாம். தென் யூபிஐ பேமெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. நான் யூபிஐ செலக்ட் பண்ணிக்கிறேன். யூபிஐ செலக்ட் பண்ணிட்டு மேக் பேமெண்ட் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனில் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட யூபிஐ ஐடியை இங்கே கொடுத்துட்டு மேக் பேமெண்ட் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனில் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நீங்கள் ஸ்கேன் கியூஆர் கோட் அப்படின்ற ஆப்ஷனை பயன்படுத்தி கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுறதுனால கூட வந்துட்டு உங்களால் வந்துட்டு இந்த சிக்ஸ்டி ருபீஸ் வந்துட்டு பே பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நமக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கவுண்ட் டவுன் கொடுத்துருக்காங்க. இந்த கவுண்ட் டவுன் முடியறதுக்குள்ளே நம்மளோட மொபைலுக்கு யூபிஐக்கு ஒரு ரெக்வஸ்ட் வந்திருக்கும். அதாவது T N Esevai dot T N dot G O V dot I N அப்படின்ற வெப்சைட்லேருந்து ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் வந்துட்டு இந்த certificate அப்ளை பண்ணுறதுக்காக உங்ககிட்ட சிக்ஸ்டி ருபீஸ் கேட்குறாங்க அப்படின்னு இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த பேமெண்ட்டை வந்துட்டு நீங்கள் அக்செப்ட் கொடுத்துட்டு உங்களோட யூபிஐ பின்னை கொடுத்து நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒப்புகை சீட்டு அப்படின்னு ஒன்று இங்கே டவுன்லோட் ஆகிடும். ஒப்புகை சீட்டு அப்படின்னு நாம் வந்துட்டு டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் அந்த ஒப்புகை சீட்டில் கொடுக்கப்பட்ட நம்பரை வந்து நோட் பண்ணிக்கிறணும். நோட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் என்ன லெவலில் இருக்குது அப்படின்றத வந்துட்டு நம்மளால் ஈஸியாக செக் பண்ணிக்க முடியும். ஸோ நாம் என்ன டாக்குமெண்ட் வேண்டி அப்ளிகேஷன் கொடுத்தோம் அப்படின்றத நோட் பண்ணிவிட்டு அந்த ஒப்புகை சீட்டில் உள்ள நம்பரை செக் ஸ்டேட்டஸ் அப்படின்ற ஆப்ஷனை பயன்படுத்தி நாம் இந்த இடத்துல வந்துட்டு பேஸ்ட் பண்ணிட்டு ஃபெச் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நாம் இப்போ அப்ளை பண்ண அந்த அப்ளிகேஷனோட டீட்டெயில் எப்படி இருக்குது அப்படின்றது வந்துட்டு நமக்கு விசிபிள் ஆகிடும். ஸோ ஒன்ஸ் நாம் ஒன்ஸ் ஆஃபீஸ்லேருந்து எதுவும் ரிட்டர்ன் பண்ணி விட்டாங்க அப்படின்னா இங்கே ரிட்டர்ன் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்ற ஆப்ஷனில் வந்துட்டு இந்த அப்ளிகேஷன் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நாம் அதில் என்ன சேஞ்சஸ் பண்ண சொல்லியிருக்காங்களோ அந்த சேஞ்சஸை பண்ணிவிட்டு எகைன் வந்துட்டு நாம் அப்ளை பண்ணுறது மாதிரி இருக்கும். ஒன்ஸ் நாம் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இங்கே இ சேவை மையத்தில் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் டவுன்லோட் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே வந்துட்டு எளிமையான முறையில் அப்ளை செய்து பெற்றுக்கொள்ள முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். தென் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி.